Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NiftyTimesNow. Friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த FII DII trading activities டேட்டாவை NS இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த எக்ஸல் சீட்டை நம்ம புதுசாக க்ரியேட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்காக என்ன பண்ண போகிறேன்னாக்க புதுசாக ஒரு எக்ஸல் சீட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? புதுசாக ஒரு எக்ஸல் சீட் எடுத்துகிட்டு இந்த எக்ஸல் சீட்டில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் க்ரியேட் பண்ணுறேன். அப்போ தான் நீங்களும் இதையே பார்த்து நீங்களும் சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு எக்ஸல் சீட்டை ஓனாக க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இந்த எக்ஸல் சீட்டை நான் அப்படியே ஓரமாக வச்சுக்கிறேன். இதை மட்டும் இந்த நியூ எக்ஸல் சீட்லேருந்து க்ரியேட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நாம இதுக்கான டேட்டாவை NS India வெப்சைட்லேருந்து கொண்டு வந்துடலாம். இதுக்கு நமக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த டெய்லி ரிப்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த டெரிவேட்டிவ்ஸ்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டேட்டாவை நம்ம க்ரியேட் பண்ணோம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நமக்கு ஹிஸ்டரி டேட்டா வேணும். ஏன்னா ஒரு நாள் டேட்டாவை வச்சு பண்ண முடியாது, அதுக்கும் ப்ரீவியஸ் டேஸ் டேட்டாவும் நமக்கு வேணும். அந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டா வேணும்னா கீழே பாருங்கள், ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை நீங்கள் இந்த ப்ளஸ் மார்க்கை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாக்க இதுக்குள்ளே பாருங்கள், டெய்லி மந்த்லி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா செலக்ட் டேட் இருக்கும். இந்த டேட்டை வந்து எந்த டேட்டு நமக்கு வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், F&O FII derivative statistics, இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கும் அடுத்ததாக F&O participant wise open interest, இதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த டேட்டா ட்ரேடிங் வால்யூம், இதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா மேலே பாருங்கள் உங்களுக்கு டவுன்லோடு ஆகும். இப்போ நமக்கு டவுன்லோடு கொடுக்கும்போது எரர் காட்டுது. என்ன காரணம் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் 15ன்னு வச்சுட்டோம், தப்பான டேட்டா வச்சுட்டோம். 14ஆம் தேதி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் டவுன்லோடு கொடுங்க. மேலே பாருங்கள் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகுது. அடுத்த ஃபைலும் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதுக்கும் அடுத்த ஃபைலும் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு 14ஆம் தேதி எடுத்துட்டோம். அடுத்ததாக நமக்கு என்ன வேணும், 13ஆம் தேதி வேணும். இதையும் நம்ம என்ன டேட்டுக்கு வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் டேட்டுக்கு வேணாலும் பேக் டெஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஸ்டடி பர்பஸ்க்காக ஃபஸ்ட்டு இந்த எக்ஸல் சீட்டை க்ரியேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு 2 டேஸ்க்கான டேட்டாவை எடுத்து நீங்கள் இந்த ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடந்த ஒரு வருஷத்துக்கான டேட்டாவை கூட எடுத்து நீங்கள் பேக் ஃபில் பண்ணி அதிலேருந்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். ஓகே, இப்போ நான் வந்துட்டு 13ஆம் தேதி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதையும் நான் டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, 3 ஃபைலும் நம்ம டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஃபைல் நமக்கு இந்த இடத்துல வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னாக்க open interest file, volume file, FII file, இதில் வந்து 3 ஃபைல் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த எக்ஸல் சீட்டில் காட்டின மாதிரி ஃபஸ்ட்டு மேலே பாருங்கள் உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஃபைல் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கும் அடுத்தபடியாக வால்யூம் ஃபைல் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு செட்டு 14ஆம் தேதிக்கான டேட்டா. அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்திருக்கோம், வால்யூம் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு செட்டு, இது 13ஆம் தேதிக்கான டேட்டா. இதே ஆர்டரில் நம்ம என்ன பண்ணலாம்னாக்க இந்த நியூ எக்ஸல் சீட்டையும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பாருங்கள் இந்த இடத்துலையும் இது ஒரு செட்டு 14ஆம் தேதிக்கானது, இது வந்து 13ஆம் தேதிக்கானது. ஓகே, இந்த மாதிரி ஒரு செட்டு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதுக்காக என்ன பண்ணுறேன்னா இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், 14ஆம் தேதிக்கான ஃபைல் எல்லாத்தையும் நான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, எல்லாத்தையும் நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை 14ஆம் தேதிக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த நியூ ஃபைல் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதுக்கு வந்து டைட்டில் வந்து நான் யூடியூப் சேனலில் வீடியோ பண்ணுறதுனால யூடியூப் FII DI 2 அப்படின்னு சொல்லி நேம் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இது நமக்கு தெரியணும் இல்லையா, இந்த டேட்டா நமக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வியூ பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெட்டாக வந்து இந்த ஃபைலை வந்து நம்ம வியூ பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கும் அடுத்ததை என்ன பண்ணலாம்னா ட்ரேடிங் வால்யூம் வந்து கொண்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 14ஆம் தேதிக்கான இது வால்யூம் ஃபைல். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து இது வால்யூம் ஃபைல். இந்த ஃபைலை வந்து நான் காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விட்டு அதுக்கும் கீழே நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு சென்டர் பாயிண்டில் வால்யூம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த வித்தியாசம் தெரியணும் இல்லையா, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வால்யூம் ஃபைலுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் தெரியணும். அதனால இந்தமாரி வால்யூம் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு கலர் மட்டும் நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். ஓகே, இதை இன்னும் கூட கொஞ்சம் இந்த மாதிரி வியூ பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு போதுமானது. ஓகே, இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியூ டேஸ்க்கான ஃபைல் நமக்கு வேணும். அதையும் நான் வந்து கொண்டு வந்துடுறேன். இப்போ அதுக்கு இடையில இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதையும் கூட க்ளோஸ் பண்ணிக்கிறேன், அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், 13ஆம் தேதிக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு, 13ஆம் தேதிக்கான வால்யூம் ஃபைல், இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம OI data தான் வேணும். இந்த OI டேட்டாவை அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து OI அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்துக்கிறேன். 13ஆம் தேதிக்கான வால்யூம் டேட்டா இதையும் அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வால்யூம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு கலர் சேஞ்சஸ் கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த நியூ டேஸ்க்கும் ப்ரீவியூ டேஸ்க்கும் இடையில என்ன பண்ண போகிறேன், ஒரு கலர் மட்டும் கொடுத்துக்கிறேன். நமக்கு அந்த ஒரு சின்ன ஒரு வேரியேஷன் வேணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறேன், இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன். இதுக்கும் கூட இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் மட்டும் நான் கொண்டு வந்துக்கிறேன். இப்போ நான் அந்த ஃபைல் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஃபைல் வந்து சேவ் பண்ணிவிட்டு இப்போது இந்த எக்ஸல் சீட்டும் சேம் கண்டென்ட் தான், அதேமாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸல் சீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம ஃபார்முலா வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஃபார்முலா வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஃபைலை பற்றி நம்ம அடுத்து வருவோம். ஃபஸ்ட்டு இந்த செட்டை மட்டும் நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த செட்டுக்குள்ளே நம்ம வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், கிளைண்ட் டைப் வந்து ஒரு ஸ்பேஸ் விட்டு எடுத்துகிட்டு கிளைண்ட் டைப் வந்து நான் கொண்டு வந்துடுறேன். சரியா, கிளைண்ட் டைப் நான் வந்து கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். கிளைண்ட் டைப் கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கேன், கிளைண்ட் டைப் கொடுத்துருக்கேன். இன்டெக்ஸ் ஃபியூச்சர் லாங் அப்படின்றதுக்கு ஷார்ட்டாக என்ன பண்ணியிருக்கேன், INX கொடுத்துருக்கேன். Index future long, index future short, இதை மட்டும் நான் கொண்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே இந்த டேட்டாவை கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போ இதில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள். இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கிளைண்ட்டு பாருங்கள், ஃபியூச்சர் இன்டெக்ஸ் லாங் எவ்வளோ அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ஃபியூச்சர் இன்டெக்ஸ் ஷார்ட் எவ்வளோ அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்த லாங்கு ஷார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு concept, change in open interest அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்டு. இதை நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம். அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஸ்டாக் எடுத்துக்கோங்களேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து ஏசிசி எடுத்துக்கிட்டேன். ஏசிசி டைப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல சிம்பிள் நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாதிரி நமக்கு டேட்டா கிடச்சிடும். இதில் இந்த ஈக்விட்டி பக்கத்தில் பாருங்கள், டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ளே பாருங்கள், ஸ்டாக் ஃபியூச்சர் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். இதுக்குள்ளே 3 மந்த்துக்கான கான்ட்ராக்ட் வந்துடுது. 29 August 2024, 26 September 24, 31 October 24, 3 மந்த்துக்கான contract வந்துடுச்சு. இந்த ப்ளஸ் மார்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இதுக்குள்ளே பாருங்கள், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 16,231 கான்ட்ராக்ட் வந்துருக்கு. அது கீழே பாருங்கள், சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது -100 கான்ட்ராக்ட். இப்போது இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்க்கும் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு கான்ட்ராக்ட் ட்ரேடிங் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு நாளில் இருந்து அந்த எக்ஸ்பைரி ஆகக்கூடிய லாஸ்ட்டு வியாழக்கிழமை வரைக்கும், மந்த் எண்டு லாஸ்ட்டு வியாழக்கிழமை வரைக்கும் ட்ரேடிங் ஆகக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ப்ளஸ் ஆகிக்கிட்டே வரும், டிக்ரீஸ் ஆச்சுன்னா அன்னைக்கு கொஞ்சம் மைனஸ் ஆகிக்கும். ஆனால் நெட்டாக பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ட்ரேடிங் ஆகக்கூடிய அந்த கான்ட்ராக்ட்லேருந்து எக்ஸ்பைரி ஆகிற நாள் வரைக்கும் அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கூட்டுத்தொகையாக எவ்ரி டே அது வந்து கூடிக்கிட்டே வரும். ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் ஆகக்கூடிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போது இதில் வந்து அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நாள் ட்ரேடிங் ஆனதுலேருந்து இன்னை வரைக்கும், இன்னை டேட்டு 15/8/2024 இந்த டேட்டு வரைக்கும் உங்களுக்கு டோட்டல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டாக 16,231 கான்ட்ராக்ட் இருக்குது. அது கீழே பாருங்கள், சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, இதில் பாருங்கள் -100 கான்ட்ராக்ட் இருக்குது. அப்போ என்ன இருக்குது உங்களுக்கு இந்த இடத்துல நேற்று இருந்ததை விட இன்றைக்கி 100 கான்ட்ராக்ட் வந்து மைனஸ் ஆகிருக்கு. அப்போ நேற்று எவ்வளோ இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள், 16,331 கான்ட்ராக்ட் நேற்று இருந்திருக்கும். அதில் 100 கான்ட்ராக்ட் மைனஸ் ஆனதுனால இன்றைக்கி 16,231 கான்ட்ராக்ட் தான் இருக்குது. ஓகேவா? இதுதான் இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அதே மாதிரி நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டில் பார்க்கலாமே. நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டில் பாருங்கள், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு என்ன காட்டுது, 856 கான்ட்ராக்ட் காட்டுது. சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், இதில் 58 கான்ட்ராக்ட் புதுசாக உள்ளே வந்திருக்காங்க. அப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 700 சம்திங் கான்ட்ராக்ட் தான் இருந்திருக்கும். இன்றைக்கி புதுசாக 58 கான்ட்ராக்ட் உள்ளே வந்ததுனால 856 கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதோட கூட்டுத்தொகையை நமக்கு காட்டுது. ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நாள் ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னா இந்த டேட்டில் 26 செப்டம்பர் அப்படிங்கிறது ஒரு கான்ட்ராக்டு, 29 ஆகஸ்ட்டுங்கிறது ஆகஸ்ட் மந்த்துக்கான கான்ட்ராக்டு, இது செப்டம்பர் மந்த்துக்கான கான்ட்ராக்டு. அப்போது இந்த ஒவ்வொரு கான்ட்ராக்டும் ஃபஸ்ட்டு நாள் ட்ரேடிங் ஆகிறதுல இருந்து எக்ஸ்பைரி டேட்டு இந்த 26ஆம் தேதி வரைக்குமே ட்ரேடிங் ஆகக்கூடிய ஒவ்வொரு நாளோட கூட்டுத்தொகையான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் தான் இங்கே மேலே இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்றது சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல வரும். இதே கான்செப்ட் தான் open interest change in open interest அப்படின்னு இருக்கு இல்லையா, இதே கான்செப்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த FII DIs இருக்காங்கல்ல, இந்த டேட்டாவுக்குள்ளே நம்ம கொண்டு வர போகிறோம். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு என்எஸ் இந்தியாவில் எப்படி நமக்கு டேட்டா கொடுக்குறாங்க, கிளைண்ட் டைப் டேட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கிளைண்டோட கேட்டகரி, கிளைண்ட்டு இண்டெக்ஸோட ஃபியூச்சரில் 4,25,132 கான்ட்ராக்ட் வந்து லாங் வச்சுருக்காங்க. அதேமாதிரி 3,35,491 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டாக பொதுவாக ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நெட்டாக பொதுவாக ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இது எதை குறிக்குதுனாக்க, மந்த் ஸ்டார்ட்டில் ஆரம்பத்துலேருந்து ட்ரேடிங் ஆகக்கூடிய அந்த open interest month end expiry date வரைக்கும் ட்ராவல் ஆகுது இல்லையா, அதோட கூட்டுத்தொகையாக தான் இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அவங்க நெட்டாக கொடுத்துருவாங்க, எவ்வளோ இன்றைக்கி குறைஞ்சது, எவ்வளோ இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆச்சு, அந்த கணக்கு இந்த இடத்துல கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டுத்தொகையாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டே வராங்க. அப்போது நாம் வந்து இன்றைக்கி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், இந்த நாளுக்கும் ப்ரீவியஸ் டேஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ அப்படின்றது பார்த்தோம்னா நமக்கு என்ன ஆகிடும், சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஓகேவா, அதை தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இந்த ஏசிசி ஸ்டாக்கில் இன்றைக்கி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆச்சு டிக்ரீஸ் ஆச்சுன்னு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா. அதேமாரி இந்த FII டெரிவேட்டிவ் ஸ்டாட்டிக்ஸில் நாம் நேற்று FII DI வந்து எவ்வளோ வச்சுருந்தாங்க, இன்றைக்கி எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கால்குலேஷனை நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு கிளைண்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது ஈக்குவல் டு நான் என்ன பண்ணிக்கிறேன், கிளைண்ட்டு நேற்று எவ்வளோ வச்சுருந்தாங்களோ அதுலேருந்து நான் மைனஸ் பண்ணி இதில் எடுக்கிறேன். இது எடுக்கும்போது அப்போ கிளைண்ட்டு வந்து நேற்று பாருங்கள் 42,8,637 கான்ட்ராக்ட் நேற்று வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள் 42,532 கான்ட்ராக்ட் தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது நேற்று வச்சுருந்த கான்ட்ராக்டுக்கும் இன்றைக்கி இருக்க கான்ட்ராக்டுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 3505 கான்ட்ராக்ட். ஓகேவா, 3505 கான்ட்ராக்ட் வந்து லாங்கை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த இடத்துல நமக்கு சொல்லுது. ஓகேவா, இதை நான் அப்படியே என்ன பண்ணுறேன்னாக்க கீழே அப்படியே இழுத்து விட்றேன். கீழே அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா சேம் அதே கேட்டகரி தான் இந்த இடத்துல கூட நான் கசில் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ப்ரொமோட்டர் கரெக்டாக வந்துடுச்சிங்களா பாருங்கள். இந்த இடத்துல ப்ரொமோட்டர் சேம் ப்ரொமோட்டர் வந்து நேற்று எவ்வளோ வச்சுருந்தாங்க, இன்றைக்கி எவ்வளோ வச்சுருந்தாங்க, நெட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்து வருது, அதாவது சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து மைனஸ் 2568 கான்ட்ராக்ட் வந்து நேற்று இருந்ததை விட இன்றைக்கி எக்ஸிட் ஆகிருக்காங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்லுது. ஓகே, அதே மாதிரி ஷார்ட் கான்ட்ராக்டுக்குமே வந்து கிளைண்ட்டில் வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். கிளைண்ட்டு நேற்று எவ்வளோ வச்சுருந்தாங்க, இன்றைக்கி எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5923 கான்ட்ராக்ட் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே நான் டோட்டலாக வந்து இழுத்து விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நெட்டாக பார்த்துக்கலாம். நெட்டாக பார்க்கும்போது கிளைண்ட் எவ்வளோ, அதாவது சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நேற்று இருந்ததை விட இன்றைக்கி 5923 கான்ட்ராக்ட் வெளியில் போயிருக்காங்க. DI வந்து 988 கான்ட்ராக்ட் ஷார்ட் கான்ட்ராக்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. FI வந்து 9229 கான்ட்ராக்ட் புதுசாக உள்ளே வந்திருக்காங்க. ப்ரோ ட்ரேடர் வந்து மைனஸ் 10,243 கான்ட்ராக்ட் வந்து வெளியே போயிருக்காங்க. இப்போ நான் இந்த ஃபைலில் ஒரு டைம் இது வந்து எந்த செக்மெண்ட்டில் நம்ம எடுத்திருக்கோம், இங்கே index future long, index future short, இதெல்லாம் மட்டும்தான் இப்போ நம்ம வந்து எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சு போச்சு சேஞ்ச் இன் OI எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுதான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருந்தேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கோ அதே கான்செப்டை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த FII trading ஆக்டிவிட்டீஸ்க்குள்ளே கொண்டு வரோம். இந்த client, DI, FI, bro trader இந்த 4 பேரும் நேற்றுக்கும் இன்றைக்கும் ட்ரேடிங் பண்ணும்போது நெட்டாக எவ்வளோ கான்ட்ராக்டு சேஞ்ச் ஆகிருக்கு, அதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கா டிக்ரீஸ் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்டை மட்டும் தான் நம்ம கால்குலேட் பண்ணி எடுக்கிறோம். ஏன்னா ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை அப்படின்றது உங்களுக்கு இங்கே வந்துடுது, இதை நம்ம பார்த்துக்கலாம். அந்த சேஞ்ச் ஆகிறது தானே ஒவ்வொரு நாளும் அந்த இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணக்குள்ள அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து லாங் அதிகமாக பில்டப் பண்ணுறாங்களா ஷார்ட் அதிகமாக பில்டப் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கான்செப்டை நம்ம இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான லெசனில் நம்ம ஃபியூச்சர் கான்ட்ராக்டில் எவ்வளோ லாங் எவ்வளோ ஷார்ட் அப்படின்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வால்யூம் அனாலிசிஸ் பண்ணலாம். இந்த எக்ஸல் சீட்டை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறையா டைம் எடுத்துக்கும். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் மெதுவாக கொண்டு வரதுனால அதனால் ஒவ்வொரு பார்ட்டாக நான் கட் பண்ணி கட் பண்ணி அதிலேருந்து நான் அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.